மேடம், பேஷண்ட் தமிழ்ச்செல்வி வந்திருக்காங்க.
காலையிலேயே தமிழ் சம்பந்தி அம்மாவும் கிளம்பி போயிட்டாளா?
நாமளும் சரியான நேரம் தான் கிளம்பணும். கொஞ்சம் சீக்கிரம் பாப்பா, பா சீக்கிரம் பாப்பா.
சரி, நான் போயிடலாண்ணே.
ஆ வரோம் வா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ நல்லா இருக்கோம்.
சார் அமைச்சரானதுக்கு என்னோட வாழ்த்துக்களை நான்
செல்வி இப்ப முழுகாம இருக்கா?
ஓ கங்க, நான் உங்க மருமகளை கூட்டிட்டு போய் ஸ்கேன் பார்த்துட்டு வந்துடுறேன். இதுல
கடவுளே, சேதுவோட அம்மாவே தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்விக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்.
நல்லா ஆரோக்கியமா இருக்கா?
நான் சொல்றேம்மா, கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணு.
என்ன விஷயமா இருக்கும்?
வாங்க. சொல்றேம்மா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு. உன் அத்தைட்ட பேச.
டாக்டர்.
ஆ சொல்றேன்.
கடவுளே, குழந்தையோட வளர்ச்சி நல்லபடியா இருக்குன்னு ஆக்கிக்க முடியாது.
கொஞ்சம் ராஜாவோட மருமகள்.
அவங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
வசதி அங்க. தமிழே
தமிழே மா, ரெண்டு பேரும் சொல்லாம கொள்ளாம திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க. ஆமாமா, இப்பதான் டாக்டர் வந்து ஸ்கேனிங் எடுத்தா, ஸ்கேனிங் முடிஞ்சதும் குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்டு என்னை வெளியில அனுப்பிட்டு நர்ஸ் கிட்ட ஏதோ சீரியஸா பேசிட்டு இருந்தாங்க. அப்புறமா என்ன ஏதுன்னு சொல்றேன்னு சொன்னாங்கம்மா.
இல்லடி, அது
என்னாச்சுமா? என்னன்னு சொல்லுங்கம்மா.
அது
தயவு செஞ்சு என்னன்னு சொல்லுமா.
குழந்தையோட வளர்ச்சி எல்லாம் எப்படி இருக்கு டாக்டர்? இதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நீங்க இப்பவே சொல்லிடுவீங்கன்னு சொன்னாங்க. டாக்டர், டாக்டர், தயவு செஞ்சு என்னன்னு
ஆக வேண்டாம்.
டாக்டர், மாதிரி படபடன்னு இருக்கு.
நம்ம இந்தாங்க தண்ணி குடிங்க.
டாக்டர்,
உங்க மருமக கர்ப்பமா இருக்கா கர்ப்பமா இருக்கான்னு எதை வச்சு முடிவு பண்ணீங்க?
எங்க ஊர்ல நாட்டு வைத்தியம் பார்க்கிறவங்க அதை நம்பி ஸ்கேன் எடுக்க வந்திருக்கணும். ஆனா எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இன்னும் உடனே இங்க அவளை கூட்டிட்டு வந்தேன் டாக்டர்.
உங்க மருமக கர்ப்பமாவே இல்ல.
ஐயோ,
அவங்க அவங்க கர்ப்பமா இருக்கிறதா உங்ககிட்ட போய் சொல்லிருக்காங்க.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
புடிச்சு பார்த்துட்டு உங்க மருமக கர்ப்பமா இருக்கிறதா சொன்னதா சொன்னீங்க. சொன்னது உண்மைதாங்கிறத நீங்க யாராவது கன்ஃபார்ம் பண்ணீங்களா? அப்பயே தெரிஞ்சிருக்கும். உறுதியா சொல்றேன்.
என்னடி சொல்லுமா?
தமிழே, நான் உண்மையா கேட்கணும்.
ஐயோ, தயவு செஞ்சு என்னன்னு சொல்லுங்க.
தமிழே,
அன்னைக்கு வீட்டுல நடந்த பிரச்சனையப்போ நீ அன்னைக்கு நான் கர்ப்பமா இருந்துட்டு இன்னைக்கு எப்படிமா கர்ப்பம்?
நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுடில. மாப்பிள்ளை உன் மேல கோவப்பட்டு கைய புடிச்சு பார்த்து நீ முழுகாம இருக்கிறேன்னு போய் சொல்லு
மாட்டாரு. உன் வயித்துல வளர்ற குழந்தைய காரணமா
உண்மையாவே
வைத்தியம் பார்க்கிற அந்த பாட்டி சொன்னது
அன்னைக்கு இருந்த அன்னைக்கு ஒளிச்சு அதே இப்படி ஒரு பொய்ய சொல்லிட்ட.
என்னம்மா இவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிட்டு?
உங்க அம்மா அவ சொன்ன பொய்யவே என்கிட்ட சொன்னா.
காப்பாத்துறதுக்காக வேற வழி தெரியாம தான்
கூட்டு போய் செக் பண்ண போறாங்க.
இப்போ கர்ப்பமா இல்லைங்கிறது அந்த டாக்டர் தெரிஞ்சிருக்கும்ல. அந்த
அப்போ எல்லாரும் சேர்ந்து இத்தனை நாள் என்னையும் என் புருஷன் உங்களுக்கு தெரிஞ்சதுமே அன்னைக்கே என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நம்ப வச்சு மோசம் பண்ணிருக்கீங்களே. முடியல. அதோட நீங்க நினைச்சீங்க சொல்லுங்க. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என் மேல பயங்கர கோபத்துல இருக்கு. எல்லாருமே ஏமாத்திட்டீங்க.